வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சுல்தான்பேட்டையில் வீதியில் நடந்து சென்ற சிறுவனை துரத்திய தெருநாய். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. பல கோடி ரூபாய் ஏலச்சீட்டு மோசடியில் ஈடுபட்ட ஜிம் உரிமையாளர் கைது. கார் மற்றும் பல கோடி மதிப்புள்ள ஆவணங்களை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை. திமுக அமைப்பாளர் சிவா தலைமையில் வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி கூட்டம். திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் மற்றும் தமிழக அமைச்சர் டிஆர்பி ராஜா பங்கேற்பு. காலாப்பட்டில் வடமாநில தொழிலாளர்களை கத்தியை காட்டி மிரட்டி பணம், செல்போன் பறிப்பு. ஒருவரை கைது செய்த போலீசார் மற்றவர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரி சுல்தான்பேட்டை வீதியில் நடந்து சென்ற சிறுவனை தெருநாய் துரத்தும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை தெருவில் நடமாட முடியாமல் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் தெருநாய்களை பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று அந்தந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் நகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் புதுச்சேரியை அடுத்த சுல்தான்பேட்டை ரஹமத் நகரில் சுமார் 5 வயது மதிக்கத்தக்க சிறுவன் தெருவில் நடந்து கொண்டிருக்கும் போது சிறுவனை கண்ட தெருநாய் சிறுவனை துரத்தியுள்ளது. இதனால் பயந்து போன சிறுவன் நாயிடம் இருந்து தப்பிக்க ஓடி வரும் காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த காட்சிகள் தற்போது வெளியாகி புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தெருநாய்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பள்ளி செல்லும் குழந்தைகள், மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே உடனடியாக தெருநாய்களை பிடித்து அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. புதுச்சேரியில் பல கோடி ரூபாய் ஏல சீட்டு மோசடியில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபரிடம் இருந்து கார் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவர் நடத்தி வந்த நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் வைரமணி, வயது 57. இவர் 45 அடி சாலையில் பிரபல உடற்பயிற்சி கூடம் மற்றும் ஏலச்சீட்டு நிறுவனம் நடத்தி வருகிறார். இவரிடம் புதுச்சேரியை சேர்ந்த முருகன் என்பவரும் கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் சீட்டு பணம் கட்டி வந்துள்ளார். சீட்டு முதிர்வடைந்த பின்னரும் முருகன் கட்டிய 25,25,000 ரூபாய் பணத்தை வைரமணி கொடுக்கவில்லை. இது குறித்து பல முறை அவர் கேட்டுள்ளார். அப்போது வைரமணி பிறகு தருவதாக கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் வைரமணி நடத்தி வந்த உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று முருகன் பார்த்தபோது உடற்பயிற்சி கூடம் மூடப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து புதுச்சேரி சிபிசிஐடி காவல் நிலையத்தில் வைரமணி மற்றும் அவரது மகன் தேவா, மகள் தவமணி மற்றும் அவரிடம் பணியாற்றிய புஷ்பா, மணிமேகலை, பாலா ஆகியோர் மீது புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்தனர்.
இதனிடையே கடந்த மாதம் 27ஆம் தேதி கோரிமேடு எல்லைப் பகுதியில் சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சிபிசிஐடி உதவி ஆய்வாளர் ராஜசேகர் தலைமையில் 45 அடி சாலையில் இயங்கி வந்த உடற்பயிற்சி கூடத்தில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு கிடைத்த ஆவணங்களை போலீசார் கைப்பற்றிச் சென்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட வைரமணியின் காரை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து உடற்பயிற்சி கூடத்தில் உள்ள உபகரணங்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு இல்லாத நிலையிலும் தமிழகத்தில் மகத்தான ஆட்சி நடைபெற்று 16% பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளது என்று அமைச்சர் TRP ராஜா பெருமிதமாக தெரிவித்தார். புதுச்சேரி மாநில திமுக சார்பில் உடன்பிறப்பே வா நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. திமுக மாநில அமைப்பாளர் இரா சிவா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில திமுக மேலிட பொறுப்பாளர் ஜெகத் ரட்சகன் MP, அமைச்சர் TRP ராஜா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் கலந்தாலோசனை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் TRP ராஜா, புதுச்சேரியில் திமுகவிற்கு அமோக ஆதரவு உள்ளது, மக்கள் எழுச்சியுடன் உள்ளதாகவும், மக்கள் எதிர்பார்த்த திராவிட மாடல் ஆட்சி அமையும், அப்பொழுது கண்டிப்பாக விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்படும் என்றார். மேலும் தமிழகத்தில் உலகமே ஏற்கக்கூடிய அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறமையான நிர்வாகத்தால் ஆட்சியை வழிநடத்தி வருகிறார் என்றும், 2011ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் 13% விழுக்காடு இருந்த பொருளாதார வளர்ச்சி கொரோனா பேரிடரையும் தாண்டி ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு இல்லாத நிலையிலும் மகத்தாக ஆட்சி நடைபெற்று இன்று 16% பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளது என்று பெருமிதமாக தெரிவித்த அவர், இதற்கான ஆதாரங்களை ஒன்றிய அரசே வழங்கியுள்ளது என்றார். திராவிட மாடல் நாயகனின் ஆட்சி புதுச்சேரியிலும் மலர வேண்டும் என்பது தங்களுடைய கருத்து மட்டும் அல்ல, ஒட்டுமொத்த மக்கள் மற்றும் பெண்களுடைய விருப்பமும் அதுதான் என்று குறிப்பிட்ட TRP ராஜா, புதுச்சேரியில் ஆக்கப்பூர்வமான ஆரோக்கியமான வளர்ச்சி சார்ந்த அரசு வர வேண்டும் என்பதுதான் திமுகவின் எண்ணம் என்று குறிப்பிட்டார். தமிழகத்தில் 10 ஆண்டு காலம் எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது. அதனையும் தாண்டி தற்போது தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக வளர்ந்து வருகிறது. புதுமை பெண்கள் திட்டம், தமிழ் புதல்வன், விடியல் பயணம் போன்ற திட்டங்கள் புதுச்சேரியிலும் வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள் என்றும், சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளதாகவும், புதுச்சேரியில் என்னென்ன தொழில்கள் செய்தால் மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல முடியுமோ அதற்கு ஏற்றது போல தொழில் வளர்ச்சி உருவாக்கப்படும் என்றார். தமிழ்நாடு வளர்ச்சியை புதுச்சேரியிலும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் திராவிட மாடலின் எண்ணமாக உள்ளதாகவும், எந்த ஆட்சியாக இருந்தாலும் நம்பர் 1 ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிதான் என்று உறுதிபட தெரிவித்த அவர், எந்த ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து இருக்கிறார்கள்.
புதுச்சேரியிலும் திராவிட மாடல் ஆட்சி மலரும் என்றார். உலக சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் புதுச்சேரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக அமைதி மற்றும் சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் புதுச்சேரியில் உள்ள கிறிஸ்தவ சபைகளின் சார்பில் ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் புதுச்சேரியில் உள்ள 140 கிறிஸ்தவ சபைகளை சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கிறிஸ்தவ தாத்தா உடை அணிந்து கலந்து கொண்டனர். பேரணியானது கொக்கு பார்க்கில் இருந்து புறப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலை, காமராஜர் சாலை, அண்ணா சாலை மற்றும் மறைமலை அடிகள் சாலை வழியாக மீண்டும் கொக்கு பார்க் 4 முனை சந்திப்பில் நிறைவடைந்தது. இந்த பேரணியில் உலக சமாதானம், அமைதி மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு பாடல்கள் ஒலிபரப்பப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மேற்கு மாநில எஸ்.டி. சேகர் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு சாமி தரிசனம் செய்தனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்தும் சிறப்பு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் தொகுதி நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் முனியன், அம்மா பேரவை செயலாளர் ராஜா, தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், காந்தியப்பன், ஏழுமலை, பாஷான், மணவாளன், ரவி, செல்லா, தனவேல், ஜான்சன், அண்ணாமலை, சிவகுமார், வெங்கடேசன், முருகன், மாணவர் அணி பாலாஜி, நிஷா, அழகுவேல், ரகு, ரவி, செயின்பால், அரவிந்தன், ஜெயக்குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட மோத்திலால் நகர் பகுதியில் 90,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் மூலம் உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ராஜ விஜயம் அவென்யூ பகுதியில் 40,60,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதேபோல உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட டாக்டர்ஸ் நகர், welcome avenue மற்றும் மோத்திலால் நகர் விரிவு பகுதிகளில் 40,98,000 ரூபாய் மதிப்பீட்டில் உட்புற சாலைகள் மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதிலும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் அருண், ஆனந்த் மற்றும் ஒப்பந்ததாரர், கிராம முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். காலாப்பட்டில் வட மாநில தொழிலாளிகளை கத்தியை காட்டி மிரட்டி பணம், செல்போன் பறிக்கும் சம்பவம் நடந்தேறியுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த பிரஜேஷ்குமார் மற்றும் அக்பர் பிரிடோரா ஆகிய இருவரும் புதுச்சேரி பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள தனியார் உணவகத்தில் வேலை செய்து வருகின்றனர். அவர்கள் இருவரும் நேற்று முன்தினம் மாலை சின்ன காலாப்பட்டு கடற்கரைக்கு சென்றபோது அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த வாலிபர்கள் பிரஜேஷ்குமார் மற்றும் அக்பர் பிரிடோரா ஆகியோரை தடுத்து நிறுத்தி கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். மேலும் அவர்கள் வைத்திருந்த ரொக்க பணம் 4000 ரூபாய் மற்றும் இருவரது செல்போன்களையும் பறித்து அவர்களை மிரட்டி விரட்டி அடித்துள்ளனர். இது குறித்து பிரஜேஷ்குமார் மற்றும் அக்பர் பிரிடோரா ஆகியோர் தான் வேலை செய்யும் உணவக மேலாளரிடம் கூறியுள்ளனர். இதனையடுத்து பிரஜேஷ்குமார் மற்றும் அக்பர் பிரிடோரா ஆகிய இருவரும் புதுச்சேரி காலாப்பட்டு போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் வட மாநில தொழிலாளர்களை கத்தியை காட்டி மிரட்டி பணம் மற்றும் செல்போன் பறித்தது சின்ன காலாப்பட்டு பகுதியை சேர்ந்த ஆகாஷ் மற்றும் புதுச்சேரி பிள்ளைச்சாவடி பகுதியை சேர்ந்த கரண் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து வெளியில் பதுங்கி இருந்த ஆகாஷை காலாப்பட்டு போலீசார் கைது செய்தனர். மேலும் அவனிடம் இருந்து 2000 ரூபாய் ரொக்கம் மற்றும் ஒரு செல்போனை பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள கரண் என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கான வட்ட அளவிலான மொழித்திறன் மற்றும் கணித திறன் போட்டிகள் நடைபெற்றன. புதுச்சேரி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் வட்டம் ஒன்றில் உள்ள 20 பள்ளிகளுக்கு இடையிலான அடிப்படை மொழித்திறன் மற்றும் கணித திறன் போட்டிகள் பெத்துச்செட்டிப்பேட்டை தியாகி எம் நடேசன் அரசு தொடக்கப் பள்ளியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக மாநில திட்ட இயக்குநர் எழில் கல்பனா, கல்வித்துறை இணை இயக்குநர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை தொடங்கி வைத்தனர். மேலும் அனைத்து மாணவர்களுக்கும் மகுடம் சூட்டி வாழ்த்தினர். சிறப்பு விருந்தினர்களை வட்டம் ஒன்றின் பள்ளி துணை ஆய்வாளர் அனிதா வரவேற்றார். ஒவ்வொரு பள்ளிகளில் இருந்தும் பள்ளி அளவில் முதலிடம் பிடித்து வெற்றி பெற்ற மாணவர்கள் வட்ட அளவிலான போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் மாணவர்களின் மொழித்திறன் மற்றும் கணித திறன் முதலிய திறன்கள் அளவிடப்பட்டன. இந்த போட்டிகளுக்கு நடுவர்களாக வந்தவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தமயந்தி ஜாக்குலின், இளங்கோவன், ராமதாஸ், விஜயலட்சுமி, சரஸ்வதி இவர்கள் தலைமையில் ஆசிரியர்களும் பள்ளி ஊழியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளராக பதவியேற்ற இளங்கோவன் அவர்களை புதுச்சேரி மாநில கூட்டுறவு வீட்டு வசதி இணையம் ஊழியர்கள் சங்கத்தினர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். தட்டாஞ்சாவடி விவிபி நகரில் இயங்கி வரும் புதுச்சேரி அரசு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அலுவலகத்தில் புதுச்சேரி கூட்டுறவுத்துறை பதிவாளராக இளங்கோவன் பொறுப்பேற்றுள்ளார். அவரை புதுச்சேரி மாநில கூட்டுறவு வீட்டு வசதி இணைய ஊழியர்கள் சங்கம் சார்பில் தலைவர் பாஸ்கர் தலைமையில் செயலாளர் சுரேஷ், துணைத் தலைவர் செந்தில்வேலன், துணை செயலாளர் ஆனந்தவேலு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொண்டனர். அவர்களிடம் இளங்கோவன், உங்களுக்கு நான் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன், சட்டத்திற்கு உட்பட்டு தேவையான அனைத்தும் செய்து கொடுப்பேன், நீங்களும் எனக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
முத்தியால்பேட்டை தொகுதியில் ராஜச்சந்துரு அறக்கட்டளை சார்பாக வாரம் 2 நாட்கள் அன்னதானம் திட்டம் துவக்கப்பட்டது. முத்தியால்பேட்டையில் ராஜச்சந்துரு அறக்கட்டளை மூலமாக மக்கள் சேவை மற்றும் நலத்திட்ட உதவிகளை செய்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து தொகுதி மக்கள் பயனடைய வேண்டும் என அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்துரு தொகுதி மக்களுக்கு வாரம் இருமுறை மருத்துவ முகாம் நடத்தி வருகிறார். இந்நிலையில் ஏழை எளிய மக்களின் பசியை போக்க வாரம் 2 நாட்கள் அன்னதானம் வழங்க முடிவெடுத்தார். இந்நிலையில் இந்த அன்னதான திட்டத்தை ராஜச்சந்துரு இன்று துவக்கி வைத்தார். இன்று சனிக்கிழமை மதிய உணவு வடை பாயாசத்துடன் வழங்கப்பட்டது. நாளை ஞாயிற்றுக்கிழமை அசைவ உணவு என வாரந்தோறும் தொகுதி மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதனை முத்தியால்பேட்டை மக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொண்டார். இன்று அன்னதான விழாவில் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
புதுச்சேரி மாநில SDPI கட்சி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நெல்லித்தோப்பு தொகுதி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரியில் SDPI கட்சி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நெல்லித்தோப்பு தொகுதி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் சாகுல் ஹமீது தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில SDPI கட்சி தலைவர் புதுவை அப்துல்லா அவர்கள் கட்சி கொடியை ஏற்றினார். தொகுதி அலுவலகத்தை கிழக்கு மாவட்ட தலைவர் ஷாஜஹான் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் பரகத்துல்லா, செயலாளர் அனீஃபா, செயலாளர் ரஃபீக் மன்சூர், பொருளாளர் முகமது காசிம், கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது முஸ்தபா, பொருளாளர் கணேசன் நாடார், மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சரத் பாஷா, செயலாளர் அகமது சாலி, நெல்லித்தோப்பு தொகுதி துணைத் தலைவர் ஜோசப் மரியதாஸ், செயலாளர் ரித்திக், பொருளாளர் சலீம் மற்றும் செயல் வீரர்கள் கலந்து கொண்டனர். மேலும் SDPI கட்சியில் புதியதாக உறுப்பினர்கள் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.